Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோவில் MyBible App-இல் தமிழ் அகராதிகளை எப்படி பயன்படுத்துறது, ப தமிழ் பைபிள் டிக்ஷனரி எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம அதை போட்டிருக்கிறோம், அதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் முதல்ல MyBible ஆப்புக்கு போங்க. பைபிள் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு ஏற்கனவே நான் வேறு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இப்போ அதில் வந்து இங்கே இந்த மெனுக்கு போங்க. முதல்ல இந்த மெனுக்கு போனீங்கன்னா அதில் மாடியூல்ஸுன்னு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே கீழே வந்து டிஃபால்ட்டாக இங்கிலீஷுன்னு இருக்கும், இல்லைன்னா ஆளுன்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் தமிழுன்னு போட்டு உள்ளே போனீங்கன்னா இதில் இந்த தமிழ் மா பைபிள் மாடியூல் பதினொன்று இருக்கும். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி இருக்கும். இதில் வந்து ரெண்டு டிக்ஷனரி இப்போ போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து ஸ்ட்ராங்ஸு ஹீப்ரூ க்ரீக் டிக்ஷனரி, இன்னொன்று வந்து பெயரகராதி, சத்திய வேதாகம பெயரகராதி. அருண் ஆசீர்வாதம் ஐயா எழுதுனது. இது வந்து மொத்தம் ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு பெயருக்கு விளக்க உரை எழுதியிருக்காரு. இப்போ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இங்கே டவுன்லோடுன்னு வருது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகும். இது டவுன்லோட் ஆகி முடித்த உடனே நீங்கள் இந்த அகராதியை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது ஆ டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ திரும்ப தமிழ் பைபிளுக்கு வாங்க. தமிழ் பைபிள் வந்துட்டு நம்ம வந்து இந்த பெயர்கள் இருக்கும் இல்லையா, பெயர்கள் எதில் இருக்குது, நாளாகமத்துக்கு போகலாமா? நாளாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துக்கு போனீங்கன்னா இதில் பாருங்கள், இதில் ஆதாமுன்னு இருக்குது. இந்த ஆதாமுங்கிற வார்த்தையை நீங்கள் இப்படி டபுள் கிளிக் பண்ணணும். பண்ண உடனே என்ன ஆகும்னா, நம்ம இப்போ புதுசாக இன்ஸ்டால் பண்ணோம் பார்த்தீங்களா சத்திய வேதாகம பேரகராதி, அது அழகாக வந்துடும். அதில் அந்த ஆதாம குறித்த விளக்கங்கள் எல்லாம் அந்த ஐயா என்ன எழுதியிருக்காங்களோ அப்படியே வந்துடும். இதில் வந்து நாங்கள் வசனங்களுக்கும் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு இதில் பாருங்கள், ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு இருக்குது. நீங்கள் இதை கிளிக் பண்ண உடனே மேலே பாருங்கள், அந்த ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறுக்கு போயிடும். அடுத்தது ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ண உடனே மேலே பாருங்கள் போயிடும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஆப்ஷன்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து இந்த சத்திய வேதாகம பேரகராதி. அடுத்தது வந்துட்டு இதுலேயே நம்ம இன்னொரு டிக்ஷனரி போட்டிருந்தோம் இல்லையா, தமிழ் டிக்ஷனரி. என்னென்னா அந்த Hebrew Strongs and Greek dictionary. இதை எப்படி பயன்படுத்துறதுன்னா, இது வந்து இப்போ தமிழ் வார்த்தைகள் இப்போ நீ இருக்குது. நம்ம வந்து இங்கிலீஷ் பைபிளுக்கு போவோம், கேஜேவி பைபிளுக்கு போவோம். கேஜேவி பைபிளில் ஒன்றா ஆதி ஆகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்துக்கு போயிடுவோம். போயிட்டு இதில் பக்கத்தில் இதில் காடுங்கிற வார்த்தைக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒரு நம்பர் இருக்குது, ஃபோர் த்ரீ ஜீரோன்னு இருக்குது. இது வந்து ஸ்ட்ராங்ஸ் நம்பருன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த ஸ்ட்ராங்ஸ் நம்பரை இப்படி டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து அந்த அகராதி ஓப்பன் ஆயிரும், நம்ம போட்டிருக்கிற அகராதி ஓப்பன் ஆயிரும். ஒருவேளை இந்த அகராதி ஓப்பன் ஆகாமல் இங்கிலீஷில் இருந்துச்சுன்னா அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த இங்கிலீஷில் ஸ்ட்ராங்ஸ் டிக்ஷனரி ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை இந்த மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு இதில் இப்படி ஒரு சின்ன டேப்பு, இப்படி ஒரு டேப் பண்ணிங்கன்னா இதில் அந்த பட்டியல் வந்துடும். ஸ்ட்ராங்ஸு டிக்ஷனரி என்னென்ன இருக்குதுன்னு வந்துடும். இதில் நம்மளுது வந்து தமிழ், தமிழை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லாம் தமிழில் வந்துடும். இப்போ இது வந்து காடுங்கிறதுக்கு பக்கத்தில் ஃபோர் த்ரீ ஜீரோ அப்படிங்கிறத தானே கிளிக் பண்ணிங்க. இந்த ஃபோர் த்ரீ ஜீரோ வந்துட்டு வேண்டாம், எனக்கு நம்பரெல்லாம் ஞாபகம் இருக்காது அப்படின்னா நீங்கள் இதை இப்படி டபுள் கிளிக் பண்ணுங்கள். இந்த மேலே பாருங்கள், அந்த கேஜேவி ப்ளஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதில் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த நம்பர் வரும். இன்னொரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த நம்பர் வராது. சரியா? இன்னொரு வாட்டி நான் கரெக்டாக சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ நம்பர் இருக்குது. டபுள் டேப் பண்ணிங்கன்னா போயிடும், டபுள் டேப் பண்ணிங்கன்னா வந்துடும். சரியா? இப்போ அந்த நம்பர் நம்ம குழப்பமாக இருக்குன்னா வேண்டாம், பரவாயில்ல. இப்போ காடுங்கிறதுக்கு நானூற்றி முப்பது உள்ளே போய் பார்த்தோம். பிகினிங்கிறதுக்கு என்னென்னு பார்க்கணுன்னா நீங்கள் அந்த நம்பரே இல்லாமல் அந்த இங்கிலீஷ் வார்த்தையே நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கனாலே அழகாக அந்த ஹீப்ருவோட வார்த்தை, மூல வார்த்தை வந்து ரேஷித் அப்படின்ட்டு பெரேஷித்துன்னு வரும். ஆனால் பே பிஇ அது வந்து ப்ரிஃபிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிகினிங்கிற வார்த்தைக்கு ரேஷித்து தான் கரெக்டான எபிரேய வார்த்தை. அது என்ன பொருள், ஆங்கிலத்தில் என்ன பொருள் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்துடுது. அதே மாதிரி ஹெவனுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெவனை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஹெவனுக்கான ஸ்ட்ராங்ஸ் அகராதி வந்துடும். இப்படி தான் இந்த அகராதிகள் பயன்படுத்துறது. இது வந்து நான் தமிழுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து இங்கிலீஷுன்னு போட்டிங்கன்னா இங்கிலீஷில் ஏகப்பட்ட அகராதிகள் இருக்குது பாருங்கள். எண்பத்தஞ்சு டிக்ஷனரி இருக்குது. இதில் நீங்கள் எந்த டிக்ஷனரினாலும் பயன்படுத்திக்கலாம். சரியா? நம்ம போடுற தமிழ் டிக்ஷனரி எல்லாமே இதில் நீங்கள் தமிழுன்னு செலக்ட் பண்ணிங்கன்னா வந்துடும். இப்போதைக்கு நம்ம ரெண்டு டிக்ஷனரி போட்டிருக்கோம். ஒன்று வந்து ஸ்ட்ராங்ஸ் எபிரேயம் கிரீக்கும், இன்னொன்று சத்திய வேதாகம பெயர் அகராதி. மற்ற அகராதிகளும் உள்ளே வரும், வந்தால் இந்த இடத்துல தான் வரும். சரியா? இதை பயன்படுத்துங்க. தெரியாதவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.